முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கான சாதகமான சூழலை உருவாக்கி இருப்பதாக பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரும் சட்டத்தரணியுமான மனோஜ் கமகே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பணியிலிருந்த நூற்றி பதினாறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மீள பெறப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக அவர் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலிருந்து, அதாவது யுத்தம் இடம்பெறுகின்ற காலப்பகுதியிலிருந்தே நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இவ்வாறான நிலையில் அவர்களுக்கான பாதுகாப்பு செலவு என்பது நூறு கோடியையும் தாண்டி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அனுர அரசு நூற்றி பதினாறு பேரை மீள பெற்றிருந்தது. அதாவது அவரது பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த நூற்றி பதினாறு பேர் இவ்வாறு மீள பெறப்பட்டிருந்தனர். இப்படியான சூழ்நிலையில் தான் இந்த சம்பவம் தொடர்பாக கருத்து தெரிவித்த பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரும் சட்டத்தரணியுமான மனோஜ் கமகே அவர்கள் இவ்வாறான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கான சாதகமான சூழலை இவ்வாறு நூற்றி பதினாறு பேரை மீள பெற்று அந்த பாதுகாப்பை மீள பெற்று ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கின்ற போது அதனையெல்லாம் விடுத்து அவற்றிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பணியில் இருந்த நூற்றி பதினாறு பேர் மீள பெறப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் உண்மையிலே நூற்றி பதினாறு பேரை இவ்வாறு பாதுகாப்புக்கு வைத்திருந்து அவர்களுக்காக நூறு கோடிக்கு மேல் செலவழித்து அதனை தாண்டி யுத்தம் முடிந்து விட்டது. இப்போது நீங்கள் தான் சொல்லுகின்றீர்கள், அதாவது ராஜபக்ச குடும்பம் தான் சொல்லுகின்றது, உள்நாட்டு யுத்தத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டோம், பயங்கரவாதத்தை முற்றாக அழித்து விட்டோம் என்று கூறுகின்றீர்கள். பின்பு எதற்காக பாதுகாப்பு? அப்போது போடப்படுகின்ற பாதுகாப்பு இப்போது வரையும் இருக்க வேண்டுமா? அதுவும் இவ்வளவு கோடிகளை செலவழித்து இருக்க வேண்டுமா என்கின்ற கேள்வியை பொதுமக்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்தன்.